போதுமா?
என்ன குத்த வர்ற?
எத்த பெரிய சுள்ளி சுள்ளிங்க, சுள்ளி குச்சி.
சொல்லியாது இது, சொல்லியாது இது கம்பு.
இது கட்டை, இது கட்டை.
ஆமா.
உங்க கழுத்துல என்ன கொட்டை?
ஓ, அது ருத்ராட்ச குட்டை. சரி, யார் நீங்க?
நீங்க
யார் நீங்க கேட்டா பதில் நீங்க சொல்லணும்.
நீங்க யார்? நான் கேட்டிருக்கேன்.
முதல்ல கேட்டது நானா நீங்களா?
அரட்ட கூடாது, உருட்ட கூடாது. கோவம் வந்துச்சு மாட்டுக்கு ஓலம் கட்டுற மாதிரி கச்சி நச்சு அடிச்சு பூனை கலட்டி போடுவேன்.
எது எந்த போன?
ஓட்டையெல்லாம் பூனை கரண்ட் போகும் பாத்துக்கங்க.
அப்படி சொல்லுங்க. பூனை நிறைய கழட்டி இருக்கீங்க நீங்க.
அப்புறம் என்ன லேச முடியாது.
சரி, யார் நீங்கன்னு சொல்லுங்க.
நீங்க யாரு?
நான் வேடுவர், நீங்க? நான் வேடுவருங்க, நீங்க யாரு?
நான் கரு மண்டை வாட்டுறேன், மண்டை வாட்டுறேன், பாட்டி
மண்டை மண்டையை மட்டும் தான் வாட்டுறீங்களா?
மண்டை மட்டும் தான் வாட்டுறேன். இனிமேல் சிக்கன் அதையும் வாட்ட வழியா.
சரி, மண்டையை வாட்டுங்க. சரி,
நீங்க யாரு என்னென்ன பிரச்சனை இல்லை.
சரி,
போச்சு போச்சு. என்ன போச்சு?
என்னது ஒன்னது உள்ள போச்சு?
என்னது ஒன்னது உள்ள வச்சா?
என்னது ஒன்னது உள்ள போச்சு?
என்னது உள்ளதான் இருக்கு. உங்க உடத்துக்கு இதை மறுபடியும் மாத்தி ஏற்ற முடியாது. ஆமா, அப்படி போடுங்க.
நான் வேடுவர் என்னன்னே, நீங்க யாருன்னு தெரியலப்பா.
அப்புறம் நான் யாரு? நானும் ஆளுதான், ஆளுதான்.
நீங்க ஆளு சரி, நான் வேடுவர் வேட்டைக்கு வந்திருக்கேன். நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் காவலுக்கு வந்திருக்கேன்.
என்ன காவல்?
திரைக்காவல் கருந்தின சந்தின இருக்குனதா.
என்ன திணை? இருத்தனையா? ஏய், கரந்தனி சந்தனை இருத்தனையா?
ஆமாங்க, நான் அதெல்லாம் கேட்பேன்.
வேற எதாவது கேட்கிற?
போச்சு போச்சுட்டு என்ன போச்சு?
அதை என்னது ஒன்னது உள்ள போச்சு?
உங்கது என்னது?
அது ஒன்னது இல்ல, என்னது?
உங்க தாங்க.
ஆமா, ஒன்னதுல என்னது அது?
அது என்னது? நான் சரியா தானே பேசுறேன்.
சரியாதான் நான் சொல்றேன்.
உங்கது என்னது?
என்னது என்ன அதுன்னு கேக்குறியா?
ஆமாங்க.
குட்டி.
என்ன நாய்க்குட்டியா?
நாய்க்குட்டி விட்டா என்ன சொல்லுவீங்க?
அப்புறம்
நாய்க்குட்டி விட்டா என்ன சொல்லுவீங்க?
நாய்க்குட்டி ஓட்டா நாய்க்குட்டி, பன்னிக்குட்டி, ஆட்டுக்குட்டி, மான்குட்டி, மாட்டுக்குட்டி, கன்றுக்குட்டி.
ஒரு பன்றி குட்டி விட்டா, ஆடு குட்டி விட்டா, மான் குட்டி விட்டா, ஒரு மாடு குட்டி விட்டா அப்படி சொல்ல மாட்டீங்க. சொல்றோம்ல.
ஆமா ஆமா.
கோழி முட்டை இருக்க, கோழி முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்சை என்னன்னு சொல்லுவீங்க?
இது
கோழி முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்சை என்னன்னு சொல்லுவீங்க?
கோழி குஞ்சும்போ, காக்கா குஞ்சும்போ, கழுகு குஞ்சும்போ, மைனா குஞ்சும்போ, பாம்பு குஞ்சுன்னு யார் சொல்லுவா?
காக்கா முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்சா, ஒரு கழுகு முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்சா, மைனா முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்சா, பாம்பு முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்சா. டேய்,
பாம்பு குஞ்சின்போ. போடுங்க, பொறுமையா போடுங்க, அவசரம் இல்லை. எங்க போறான்? காலைல தான் போக போறான். ஹலோ,
அப்ப பாம்பு முட்டைக்கு இருந்து வர்ற குஞ்சா
ஏங்க பாம்பு முட்டையில இருந்து பாம்பு குட்டிம்போ.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்ப நீங்க எப்படி சொல்றீங்கள? முட்டை பொரிச்சா என்ன வரும்?
முட்டை பொறுத்தா குஞ்சு வரும்.
சிப்ப திறந்தாலும் குஞ்சு தான் வரும்.
டேய், அது என்ன குஞ்சு அது?
கோழி குஞ்சு தாங்க. இப்ப
டேய், சிப்ப திறந்தா அப்படியே கோழி குஞ்சு வரேன்.
பூரா கலர் கோழி.
டேய், தப்பு தப்பா பேசுற நீ.
இப்ப கலர் கோழி குஞ்சு பூரா சிப்ப
நீ திரும்ப திரும்ப பேசுற, தவறா பேசுற நீ.
நீங்க திரும்ப திரும்ப பேசுறீங்க. நீங்க திரும்ப திரும்ப பேசுறீங்க. நீ திரும்ப திரும்ப பேசுற. நீ திரும்ப திரும்ப பேசுற.
விழுந்துடாதயா, விழுந்துடாத.
திரும்ப பேசுற.
மாப்ள மாப்பிள்ள
நல்லா தானே இருந்தேன்.
என்ன மாப்பிள்ள?
உனக்கு இன்னைக்கு மாப்பிள்ளைங்கிறேன்.
நீங்க யாரு?
மாப்பிள்ள நான் தான் வேடுவன்.
உங்க பேரு?
கந்த வேடுவன்.
கந்தே.
நான் தான் சிவ வேடுவன்.
அப்பா உங்க அப்பா வேறு?
சிவ வேடுவன்.
அப்பா உன் கந்தே. உங்க பேர்?
ஆச்சரியமா கூட்ட ஓ கந்தா.
உங்க உங்க பேர் கந்தே.
ஆமா.
உங்க அப்பா வச்சு வருவேன். அப்ப நாத்தா வேறு, உங்க அம்மா வேறு, அம்மா வேறு.
சிவ வேடுவன். டேய் அம்மானுங்களே தடத்தி.
அடச்சி சரக்கு
டேய் என்ன சொல்றப்பா நீங்க? உங்க பேரு?
வீரத்தனே நம்பி, நங்கை மொழி, வள்ளி.
அப்பா, அம்மா, உங்க தங்கச்சி? அதைத்தான் பார்க்கணும்.
எனக்கு தெரியும்.
நீங்க கூட்டி வந்து விடணும், நான் பார்க்கணும்.
நல்ல பொழப்பியா, எனக்கு தெரியும்.
உன் தங்கச்சி இருக்க
அதுல ஒரு பாருங்க, நல்ல நொட்டு நொட்டு நொட்டுனியா தங்கச்சியை கூட்டி வந்து விடுன்றியா?
ஏன் அம்மா அதுதான் வந்திருக்க நீ.
ஏய்
டேய், நம்ம ரெண்டு பேரும் 5 வருஷம் அதே படத்துல பார்த்தது.
மாமன் மச்சினா தான் மரியாதை வச்சு.
உங்க அம்மா இருக்காங்களே, உங்க அம்மாவும் எங்க அப்பாவும் அது மாதிரி ஒரு விஷயம்.
ஆமா, என்ன பண்ணாங்க அம்மா அப்பாவு?
டேய் டேய், அவர் மாப்பிள்ளை சொல்றல, அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்களா? உங்க அம்மா நங்கை மோகினி இருக்காங்களே, நங்கை மோகினி எங்க அப்பா சிவ விடுவனா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அப்படி ஒரு பழக்க வழக்கம்.
ஆமா, குடும்பம் நாதாரி குடும்பமா?
டேய் என்னப்பா அந்த பையன் எப்படி சொல்றாப்புல, திரும்பி போலீஸ் மாதிரி நம்ம அப்படி மாதிரியே சொல்லி பேசிக்கிட்டு இருக்காப்புல.
ரொம்ப நாளா வச்சிருந்தாரு.
ஆமா
என்ன ஊர்ல பேச மாட்டாங்க?
இல்லையா, உங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே
ஐயா, இப்படின்னா
அப்படி ஒரு பழக்க வழக்கம் இருக்கு. இருக்கு பழக்க வழக்கம். டேய், கூட பிறந்தவர்கள் அண்ணன் தங்கச்சி.
அண்ணன் தங்கச்சி.
அப்ப நீங்க எனக்கு என்ன வேணும்?
அப்ப நீ எனக்கு நொக்கால ஓய் மாப்பிள்ள வருமியா?
டேய் அதான் மாப்பிள்ள.
நொக்கால ஓய்
இன்னொரு விஷயம், நீங்க எனக்கு பங்காளி வேணும். சரி, இன்னொரு வகையில நீங்க எனக்கு பங்காளி முறையாது.
பங்காளி வேணுமா? இன்னொரு வகையில பங்காளி முறை வேணுமா?
அம்மா நீங்க எனக்கு பங்காளி வேணுங்கயா?
என்னையா முறை? என்ன பங்காளி வேணும்?
நீங்க அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
நாங்க அண்ணன் தம்பி 7 பேர்.
7 பேரு. உங்க தங்கச்சி?
ஆமா, தங்கச்சி 1.
டேய் அண்ணன் தம்பி 7 பேரியா?
ஆமா, 8.
உங்க தங்கச்சி? உங்க அப்பா?
எங்க அப்பா 9.
அப்புறம் எப்படி அந்த பிள்ளை வந்துச்சு?
9வது ஆளியா?
இல்லையா, நீங்க அண்ணன் தம்பி 7 பேரியா?
ஆமா, 8.
உங்க தங்கச்சி? உங்க அப்பா?
9வது ஆளு.
அப்புறம்
9வது ஆளுங்க எண்ணிக்கையில.
எண்ணிக்கை இல்லையா? சரி, அது இருக்கட்டும். அது மாதிரி நீங்க அண்ணன் தம்பி 7 பேரு, தங்கச்சி 8.
ஆமா
நீங்க 7 பேத்துக்கு ஒரு பங்கு பிரிக்கிறீங்க.
ஆமா
பங்கு பிரிச்சீங்கன்னா உங்க தங்கச்சிக்கு ஒரு பங்கு கொடுக்கணும்ல, அந்த பங்கு எடுக்கிறது யாரு?
ஆமா. ஏன் தங்கச்சி வீட்டுக்காரரு?
வீட்டுக்காரர் தானே. நான் தானே உங்க தங்கச்சி கட்ட போறேன்.
ஆமா,
நீங்க எனக்கு என்ன வேணும்?
கால காலத்துல கட்டிட்டு போங்க.
கட்டிட்டா உங்க தங்கச்சியோட பங்கு நான் தானே வாங்குறேன்.
ஆமா,
அப்ப எனக்கு பங்காளி தானே?
பங்க வாங்குறதுனால பங்காளியா?
பங்காளி
நல்லா கூடு கட்ட போறியா?
இருக்கட்டும். இப்போ உங்க தங்கச்சியை பார்க்கலாமா?
தங்கச்சியை பாக்குறதுனால ஒருவருக்கு இருவர் இருக்காங்க. உங்க கொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி உங்க கொண்டாட்டி உங்க கொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி உங்க கொண்டாட்டி.
உங்க பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டியா?
இல்லைங்க, 2 பேர் கொண்டாட்டி உள்ள இருக்காங்க.
சரி, இப்ப நான் உள்ள வேணா புள்ள வருமா?
நீங்க உள்ள போறப்ப போங்க. போன உடனே வராது. 10 மாசம் ஆகுது.
இப்ப நான் போவா?
இப்பெல்லாம் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகுது.
ஏன் அப்படி முயற்சி அப்படி இல்ல?
என்ன மருந்தெல்லாம்
போதுவா.
அம்மா சாணி ஐயோ விழுந்துடாதீங்க. சாணி சாணி தண்ணி போனாதான் அதுக்கு.
வளர்ந்து பிக்குறமான்களை இங்கு மன்னரை காணுகிற நீங்களே வளர்ந்துட்டு குறவான்களே, மம்மனை காண்க நீங்களே, கிழதப்பி என்று கையெழ தப்பி, கிழதப்பி என்று கையெழ தப்பி, சுத்தமையும் உங்களை தச்சு தப்பி, இந்த வளர்ந்துட்டு குறவான்களே, இந்த மன்னரை காண்க.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை நீங்க.
ஐயா அதை போட்டு கொலையா கொள்ள தெரியுறியா? கீழே எதுக்கு விழுந்துறாப்ல புடிச்சு.
எலி குஞ்சு மாட்ட மாதிரி மாட்டிக்க.
டேய்
ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா.
இல்ல பயப்படுதியா?
டேய் தப்பி தவறி தப்பி தவறி மேல விழுந்துறாமடா, சாணி தள்ளி போகாதுக்கு.
ஓரமா இல்லையா?
பாருமா,
ஐயா மச்சான் அட பாட விடுங்க, நீங்க என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க?
அந்த பிள்ளை பாட விடுங்க பாட விடுங்க அப்படின்னு.
சரி, ஐயா மச்சான் மன்னாருங்க அப்பா.
ஐயா
சரி, நீங்க ரெண்டு ஆடி காட்ட. இங்க வாயா, ஆறு அப்படி தெரியுறாங்க. நீங்க ஆடி காட்ட, இந்த பிள்ளை பாடி காட்ட.
நீங்க அதுக்கு தான் வந்துடுறீங்க.
ஏய் ஒரு
பாட்டு பாட்டு
பாட்டு பாடி பாட்டு பாடி பாட்டு பாடி.
தடவை வேடு வேற, ஒரே ஒரு தடவை இத பாடி.
ஆனா
என்ன நீங்க பாக்கணுமா?
ஆமா
இல்லையா, நீங்க ஆடி காட்டுனீங்க, இந்த பொண்ணு பாட்டு பாடி காமிச்சாங்க.
மாசமா தான் இருப்பேன்.
பரவாயில்ல, நல்லா சிறப்பா இருந்துச்சு. இப்ப நான் என்ன பண்றேன்னா,
என்ன பண்ண போறீங்க?
போடுங்க.
போடுங்க.
ஆனா இங்க பாருங்க,
டேய் இங்க
நான் வர்றையா?
இவர் ஒரு ஆள் விட்டாலும் பாதி போயிடும்.
என்னப்பா, சரி பெட்டிக்கார, நீங்க உங்க சிதிய பிடிங்க.
இங்க பாருங்க, நம்ம எல்லாம் இங்க போடுவோம், அவர் போய் அங்கிட்டு போடுறாரா?
ஹலோ, இழந்தே பழுத்திருக்கா, இழந்தே பழுத்திருக்கா, இதுல நான் ஏறி
பறிக்கட்டுமா?
எசப்பாட்டு படிக்கட்டுமா? எலுமிச்ச கண்டுகளா, எஞ்சோட்டு பொண்டுகளா, அடி மாந்தோப்புக்கிற மயிர் உணர்த்தும் சின்னவளே, மயிர் உணர்த்தும் சின்னவளே, இந்த மேடைகளா புத்தானத்த மேடையில
புத்தானத்த மேடையில
நான் இருந்து பாடுங்குரல் கேட்கலையா, பாடி ஆடுங்குரல் கேட்கலையா?
பாடிய வள்ளிக்கிழங்கே, அடி பாடிய வள்ளிக்கிழங்கே. பாடிய வள்ளிக்கிழங்கே. பப்புனு சாணி நிக்கிறீங்க.
வள்ளி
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 இது உங்க தங்கச்சி. ஏன் தங்கச்சி கூப்பிடு? சும்மா இல்லையா?
இது உங்க தங்கச்சியா?
அது புள்ள பாவம் அரண்டு போய் பின்னால அண்டி போய்.
சரி, இது இப்படி இருக்கு, அது எப்படி இருக்கும்?
அது அதுக்கு பாலை பாருங்க, அதுதான் சரியா உனக்கரையா இருக்கும் உங்களுக்கு.
குட்டியா சரி, கூப்பிடுங்க பாப்போம்.
தங்கச்சி.